வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். இது CHOLA ENGINEERING WORKS. நம்ம வந்து கமர்ஷியல் கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸு தயாரிப்பாளருங்க. நம்மள்கிட்ட பார்த்திங்கன்னா இப்போ அனைத்து விதமான கமர்ஷியல் கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸும் ரொம்ப ஃபினிஷிங்காக செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து மற்ற கம்பெனிங்க மாதிரி இல்லாமல் ஒரு சில கம்பெனிங்க மட்டும்தான் அந்த மாதிரி ஹைட்ராலிக் ப்ரெஸ் பிரேக் வச்சுருப்பாங்க ஜாப்பை வந்து ஃபினிஷிங்காக கொடுக்கறதுக்கு. அது மாதிரி நம்மள்ட்ட ரோலிங் மற்ற எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. நம்மள்ட்ட ஜாப்பை ஃபினிஷிங்காக கொடுக்கறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டியும் நம்மள்ட்ட இருக்குது. ப்ளை ப்ரெஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு நம்ம வந்து ஒரு Fire wood tea boiler ஒன்று நம்ம வந்து புதுசாக வந்து லான்ச் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்பிஜி விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நிறையா பேர் வந்து என்கிட்ட வந்து என்கொயரி பண்ணாங்க. இது எனக்கு வந்து எஸ்எஸ்லேயே வந்து விறகு பாய்லரு tea boiler போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து இது வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை முன்னே ஆரம்பத்தில், இது யார் வாங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அது எல்லா பேரும் நிறைய என்கொயரி வந்ததுனால இப்போ வந்து நம்ம புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து எஸ்எஸ்சில் போட்டிருக்கோம். கம்ப்ளீட்டாக எதுவுமே எம்எஸ் கிடையாது. கீழே இருக்கிற அந்த சாம்பல் கொட்டுற இடத்துல உள்ள ஃபயர் பார் மட்டும்தான் எம்எஸ்ஸு, பாக்கி எல்லாமே ஃபுல்லாக எஸ்எஸ்சில் இருக்குது. ஃபுல்லாக மோல்டு டைப்புங்க, எதுவுமே ரிவீட்டு கிவீட்டு எதுவுமே கிடையாது. கம்ப்ளீட்டாக எதுவுமே இது பண்ண கிடையாது. இது வந்து ஸ்மோக் பைப்பு வந்து இதில் வந்து பைப்பை சொருவிக்க வேண்டியதான். இது பார்த்திங்கன்னா சிங்கிள் அடுக்கு, அதாவது ஒரு இப்போ பால் பாத்திரமும் ரெண்டு டிகாஷன் குவளையும் இதில் இருக்குது. இதில் இது பார்த்திங்கன்னா இதில் விறகு போடுறது. கீழே வந்து அது மட்டும்தான் எம்எஸ், அந்த ஃபயர் பார் மட்டும்தான் எம்எஸ்ஸு, பாக்கி எல்லாம் கம்ப்ளீட்டாக எஸ்எஸ்ஸுங்க. இதில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம், லெஃப்ட் ரைட்டுன்னு. இதில் நீங்கள் வந்து சுடு தண்ணி பிடிக்கிறது இதில் வச்சுக்கலாம். பின்னாடியும் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது வசதியோ அந்த பக்கம் நீங்கள் கொடுத்துக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா சாம்பல்லாம் கீழே வந்துடும். அதுக்கான ட்ரே இங்கே இருக்குது. இந்த ட்ரே எடுத்துகிட்டு நீங்கள் சாம்பலை கொட்டிட்டு திரும்ப நீங்கள் வந்து அதிலே இது பண்ணிக்கலாம். உள்ள அந்த டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியும் ஒரு 22 லிட்ரு தண்ணி உள்ளே இருக்கும். ஒரு முறை வாங்கிட்டிங்கன்னா அப்படியே ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு அது பாட்டுக்கு இருக்கும். அப்படியே எந்த டேமேஜும் ஆகாது, எதுவுமே ஆகாது.
அது மாதிரி உள்ளே வந்து நீங்கள் வந்து 24 ஹவர்ஸ் வந்து பாய்லர் எரிச்சிக்கிட்டே இருந்தாலும் இந்த வெளிப்பக்கமாக உங்களுக்கு சூடே வராது. ஏன்னா சுற்றி வந்து டபுள் லேயர் கொடுத்துருக்கோம். டபுள் லேயர் கொடுத்து இன்சுலேஷன் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். பெரும்பாலும் இந்த பாய்லர் வந்து இங்கே டீ பாய்லர் போடுறது இல்லைங்க. எல்லாம் உடுமலைப்பேட்டை, சேலம் அந்த மாதிரி இதாங்க. இது டெல்டா மாவட்டங்களில் கிடையாது. புதுசாக நம்ம தான் வந்து Thanjavur டெல்டா மாவட்டங்களில் இப்போ நம்ம தான் புதுசாக போட்டிருக்கோம். நம்ம கம்பெனி பார்த்திங்கன்னா செங்கிப்பட்டி பக்கத்தில் பாளையப்பட்டி சிட்கோன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் Thanjavur பக்கத்தில் இருக்குங்க. சிட்கோவில் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்பரை கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி.